வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். சனி பகவான் எந்த 5 ராசிகளுக்கு நெற்றிக்கண் திறக்கிறார் பாருங்க. தங்கம் போல் ஜொலிக்கும் அதிர்ஷ்டக்காரரா நீங்கள்? தீபாவளிக்குப் பிறகு கர்ம பலன் தரும் சனி மார்கி, தங்கத்தில் ஜொலிக்கும் 5 ராசிக்காரர்கள். சனி மார்கி ஸ்தானத்தில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும். இங்கிருந்து தெரிந்து கொள்ளுங்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் குறிப்பிட்ட இடைவெளிக்குப் பிறகு தன் இயக்கத்தை மாற்றிக்கொள்கிறது. இது 12 ராசிக்காரர்களை பாதிக்கிறது. மெதுவாக நகரும் கிரகம் சனி. சனி ஏதேனும் ஒரு ராசியில் சுமார் 2.5 வருடங்கள் இருப்பார். ஜோதிட கணக்கீடுகளின்படி தீபாவளிக்குப் பிறகு நவம்பர் 15 அன்று இரவு 7:51 மணிக்கு சனி நேரடியாக திரும்பும். 5 ராசியினருக்கு சனி மாற்றத்தின் பலன் நன்றாக இருக்கும். இந்த 5 ராசிகளைப் பற்றி தெரிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு தொழில் சிறப்பாக அமையும். வணிக வர்க்கத்தினர் புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். அது லாபத்தையும் தரும். சமூகத்தில் மரியாதையையும் பெறுவீர்கள். குடும்ப உறவுகள் வலுப்பெறும். பெற்றோர்களின் ஆசியுடன் காரியம் நிறைவேறும். முடிக்காமல் விடப்பட்ட எந்த வேலையும் முடிந்து வெற்றியை அடையும். கடகம். கடக ராசி வியாபாரிகளுக்கு சாதகமான நேரம். முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கு சாதகமான காலம். எதிர்காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். வேலையில் முன்னேற்றத்திற்கான கதவுகள் திறக்கப்படும். சக ஊழியர்களின் முழு ஆதரவு கிடைக்கும். கன்னி. கன்னி ராசிக்காரர்களின் பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். நீங்கள் நீண்ட காலமாக கடன் பெற்றிருந்தால் அதை இந்த நேரத்தில் செலுத்தலாம். நீதிமன்ற விவகாரங்களில் வெற்றி பெறுவீர்கள். மன அழுத்தம் நீங்கி நேர்மறை மேலோங்கும். ஏதேனும் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அது குணமாகி உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். புதிய வேலை தேடுபவர்கள் விரும்பிய வேலை வாய்ப்புகளை பெறலாம். பொருளாதார நிலையும் மேம்படும்.
திருமண வாழ்வில் இருந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். வாழ்க்கை துணையுடன் உறவு பலப்படும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சனியின் சஞ்சாரம் சிறப்பாக இருக்கும். வியாபாரிகளின் பொருளாதார நிலை மேம்படும். உழைக்கும் மக்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்க நினைத்தால் நல்ல நேரம். எதிர்காலத்தில் நல்ல பலன்களை பெறலாம். வேலையில் முன்னேற்றத்திற்கான கதவுகள் திறக்கப்படும்.